ஜாதகத்தை பிரிச்சிங்க. அப்படி இந்த பஞ்சபூதத்தோட ஆதிக்கத்தில் இந்தந்த கோள்கள் நடக்கும்போது எந்தெந்த கோள்களில் அடி உழுவுதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நோய் நொடி வரும். இந்த 5 பூதத்தோட தாக்கங்கள், 5 கோள்களோட தாக்கங்கள் மாறி இருந்தால் அதுதான் போய் மனசை பாதிக்கும், சந்திரனை பாதிக்கும். சந்திரன் எவ்வாறு இயங்குகின்றதோ அதுதான் சூரியன் உயிரை போய் பாதிக்கும். இது எல்லாத்தையும் இயக்கிறது யாருன்னா ராகு கேது, இந்த மூச்சு காத்து. இதுதான் பாடி சயின்ஸ். இப்போ எங்கேயோ இந்த புவி மண்டலத்தில் சுற்றி இருக்கக்கூடிய இந்த கோள்களோட சஞ்சாரமும் நம்ம தேகத்தில் இருக்கக்கூடிய 6 ஆதாரத்தோட சஞ்சாரமும் இணைஞ்சு தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க கர்மத்தில். அப்போது எனக்கு இப்போ சந்திரன் வந்து வீக்காக இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். பிறவியின் சாரம் யாரெல்லாம் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் சந்திரன் வந்து நிக்ஷம் விருச்சிகத்தில். இப்போ சந்திரன் நீச்சமானால் எப்படி இருக்கும்? அவங்களோட மனோநிலை திடமாக இருக்குமா? ஆசிலேஷன் இருக்குன்னு சொல்லுவோம். பட் அதோட ஆசிலேஷனோட பர்சன்டேஜும் ஜாதகத்தில் அஷ்டவர்க்க சோதனை எடுத்து சந்திரனோட ரேஸ் அந்த தருணத்தில் எந்த லெவலில் இருக்குன்னு அக்யூரேட்டாக எடுத்து சொல்லலாம். இவர் எந்த லெவலில் ஆசிலேஷனில் இருப்பார், ஆசிலேஷன் மைண்டு எந்தெந்த விஷயத்தில் ஆசிலேஷன் ஆவார், எப்படி எப்படி ஆசிலேஷன் ஆவார் அப்படி வரைக்கும் சொல்லலாம். இதெல்லாம் பயங்கர கணித கால்குலேஷன், சத்தியமான உண்மை. ரைட்டுங்க. பிறக்கும் போது நான் இதை தான் வாங்கி வந்துட்டேன். நான் பூர்வ ஜென்மத்தில் என் முன் பிறவியில் நான் செய்த பாவத்தோட விளைவும் நான் செய்த புண்ணியத்தோட பலனாகவும் இந்த பிறவி கொடுக்கப்பட்டுச்சு. பாவத்தோட விளைவு கிடையாது இந்த பிறவி. பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீங்கள் சிறிதேனும் புண்ணியம் செஞ்சிருக்கீங்கன்னா அந்த புண்ணியத்தோட விளைவு தான் இந்த பிறவி. ஏதோ கொஞ்சோண்டு பண்ணியிருப்பீங்க, அது உங்களுக்கு தெரியாமல் கூட பண்ணியிருந்திருப்பீங்க. அந்த புண்ணியத்தோட விளைவு அதையும் பார்க்கலாம் ஜாதகத்தில். லக்னத்திலேருந்து 5வது கட்டத்தை எடுத்து அதுவும் தெரிஞ்சிடும். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு ஒரு கட்டம் இருக்கும். அதை வச்சு அதையும் சொல்லலாம். நீங்கள் முன் ஜென்மத்தில் நீங்கள் என்னவா பிறந்தீங்க, ஏதுவாக பிறந்தீங்க, என்ன பண்ணதுனால உங்களுக்கு இந்த பிறவி கிடச்சிருக்கு, ஏன் ஆணாக பிறந்தீங்க, ஏன் பொண்ணாக பிறக்கிறீங்க, இத்தனையும் எடுக்கலாம். ரைட், பிறந்தாச்சு, இனிமேல் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நேத்தி நம்ம பண்ண பாவத்தையே நம்ம சரியை நினச்சி பார்க்கறதில்ல. இதில் முன் ஜென்மத்தை வேறையாக நம்ம பார்க்கணும், அது கன்றாவியாக தான் இருக்க போகுது. அதை பார்க்கறதுனால ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. இப்போது இந்த பர்சன்டேஜை அதிகப்படுத்த முடியுமா? இப்போது இதற்கு வந்து இந்த கோயிலுக்கு போவாங்க. இப்போ சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த கோயில், திங்கள் கிழமைகளில் போய் அதெல்லாம் செய்யும்போது என்ன நடக்கும்? ஏதோ ஒரு அளவு கிடைக்கும். ஏன்னா இப்போல்லாம் அந்த ஆகமங்கள்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. பட் எல்லா மனுஷனும் இது எனக்கு புரியுதுங்க, நான் இதுலேருந்து வெளில வரணும், நான் எப்படியாச்சும் நல்ல வாழ்க்கை வாழணும், நல்ல தேக ஆரோக்கியத்தோட வாழணும், நல்ல நிறைவான செல்வத்தோட வாழணும்னு நினைக்கிறோம். பட் முடியாது. முயற்சி பண்ணுவோம், தியானம் பண்ணுவோம், இல்லை வரல. அந்த கோயிலுக்கு போனேன், கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, திருப்பி வரல. ஏன்னா உங்களோட உள்ளார இருக்கக்கூடிய உங்களோட சக்கரத்தோட ஆதிக்கத்தை மாற்றாத வரைக்கும் எந்த கோயில் நீங்கள் தேடிட்டு போனாலும், ஒரு பெரிய மகான்கிட்ட போனால் அவர் பிளஸ் பண்ணுவார், அவரோட பிளெஸ்ஸிங்ஸோட பவர் ஒரு மாதம் இருக்கும். ஏன் குருவை அடிக்கடி பார்க்கணுன்னா, நேரில் ஏன் பார்க்கணுன்னா, இந்த ஜூமு இந்த ஸ்கைஃபு காலெல்லாம் பார்க்காம ஏன் நேரில் பார்க்கணும் ஒரு குருவன்னா, அவரோட ஆரா பாடியில் நீங்கள் இருக்கணும். அப்போ அவரோட அந்த பவரில் இருக்கும்போது, அவரோட கண் பார்வையில் இருக்கும்போது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆதார மையங்களுக்கு பவர் ஏறிக்கிட்டே ரீசார்ஜ் ஆகிட்டே இருக்கும். இதே நீங்கள் நெட்டு காலெல்லாம் கிடையாது. என்கிட்ட எத்தனையோ பேர் கேட்டாங்க, டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு ஐயா, நாங்கள் வந்து அங்கே இருக்கோம், சிங்கப்பூரில் இருக்கோம், ரஷ்யாவில் இருக்கோம், ஜெர்மனில் இருக்கோம், எங்களுக்கு அந்த வீடியோ வந்து லைவ் பண்ணக்கூடாது. நான் பண்ணவே மாட்டேன். ஐயா தீட்சை கொடுக்கக்கூடாதா? என்னோடய நோக்கம் பணம் இல்லை. நான் அப்படின்னா நான் வந்து தீட்சை கொடுக்கலாம், முடியாது. ஒரு நாள் உங்கள் தேகத்தால் நீங்கள் கஷ்டப்பட்டு கார் வச்சுருக்கீங்களோ, பஸ்ஸில் ஏறி வரீங்களோ, வாங்க, குருவை தேடி தான் வரணும். ஒரு சிஷ்யன் குருவை தேடி வந்து அவன் அதற்காக ஏங்கணும், காத்திருக்கணும். அப்படி காத்திருக்கும் பட்சத்தில் இறைவனோட திருவருள்லையும் சித்தர்களோட அருள்னால தான் அது அவனுக்கு கிடச்சிச்சுன்னா அவன் அதை வச்சு உண்மையாக காப்பாற்றுவான்.
வலிக்காமல் செல்ஃபோனில் இப்படி உட்காந்துட்டு பார்த்தான்னா அதோட ஒர்த்தும் தெரியாது, இறைவனோட மகத்துவமும் தெரியாது. 1000 டெக்னாலஜி மாறினாலும் கையால் எடுத்து வாயால் பரவாயில்ல, கையோட பயன்பாடு படுத்தி ஸ்பூனால் கூட வாயால் தான் சாப்பிட முடியும். எத்தனை டெக்னாலஜி இன்னும் மாறட்டும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாயால் சாப்பிட்டு உமிழ் நீரோடு சேர்ந்து போனாதான் அது சத்தாக மாறும். கரைச்சி இல்லைன்னா இந்த தொண்டையில் இல்லைன்னா வயிற்றுல ஒரு டீப்பை கீப்பை அப்படியே கிழிச்சு விட்டு ஊற்றுனீங்கன்னா எந்த சத்தும் அந்த சாப்பாட்டிலேருந்து இந்த உமிழ்நீரில் கிடைக்கிற சத்து கிடைக்காது. மனித தேகம் இப்படி தான். அப்படி தான் ஒரு குருநாதரை நேரில் தான் பார்த்து அதை வாங்கிக்கணும். அப்படி முடியலன்னா தயவு செஞ்சு வேண்டாம். அப்படியாப்பட்ட ஒரு சிஷ்யனும் அந்த குருவுக்கு வேண்டாம். அந்த சிஷ்யனுக்கு அந்த மாதிரி உண்மையான குருவும் கிடைக்கவும் மாட்டான். யோகியின் சுயசரிதை நூலெல்லாம் எடுத்து படித்து பாருங்க. Book of Yogi, autobiography, Paramahamsa Yoganandar. ஒரு குருவுக்காக அவன்லாம் எவ்வளோ இருந்தாலும் கஷ்டப்பட்டு வீட்டில் பொய்யை சொல்லிட்டு ட்ரெயின் ஏறி ஹிமாச்சலில் போய் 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 எத்தனை முறை அதெல்லாம் படிக்கும் போது கண்ணில் தண்ணி வரணும். ஏன்னா நானும் அனுபவிச்சிருக்கேங்க. பஸ்ஸில் படிக்கட்டுலேயே திருச்சியிலிருந்து பழனிக்கு போகணும். அங்கேயாச்சும் குருநாதர் கிடச்சிட மாட்டாரா? கிடைக்கலாம், வாய்ப்பு இருக்குது. தேடுதலில் இருந்த காலங்க. ஒரு நாள் இரவு சித்ரா பௌர்ணமி விடிஞ்சா சித்ரா பௌர்ணமி, சரி பழனியில் கழிப்போம், இந்த பழனிலையாச்சும் நம்மளுக்கு குருநாதர் கிடச்சி நம்ம வாழ்க்கை மாறிடாதான்னு. பஸ்ஸுக்கு மட்டும்தான் காசு இருக்குது. என் கூட வந்தவர் இன்னும் இருக்கார், 2 பேர். Kumbakonam டு திருச்சி வந்தாச்சு, தஞ்சாவூரில் இறங்கி திருச்சி வந்தாச்சுங்க. திருச்சியில் நைட்டு ஒரு 10:30 மணி 11 மணி ஃபுல் கூட்டம், திருப்பூர் கூட்டம் நிற்கிது. ஒரு பஸ்ஸு வர்றதுக்குள்ளார எல்லாம் முண்டி மோதி சீட்டு போட்டுடுறாங்க. ஒரு சீட்டு கூட கிடையாது. 1 மணி நேரம் வெயிட்டிங், இதுக்கு மேலே முடியாது. பஸ்ஸோட பின்னால் படிக்கட்டுலேயே உட்காந்துக்கிட்டு இந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு தூக்கம் கிடையாது. ஏன்னா தூங்கினா கீழே வந்துடும். ஃபுல் ரஷ் கூட்டம் பஸ்ஸு. நம்ம பெரிய தேக உழைப்பு அப்படியே மம்புட்டி அடித்து கொத்திட்டுலாம் வரல. படித்தோம், அப்புறம் டாக்டருக்கு படிச்சிட்டோம், அப்படியே போயிட்டோம். அதனால் கம்பியை பிடிக்கிறத விட்டுட்டோன்னா முடிஞ்சு போச்சு, கீழே விழுவ வேண்டியதான்னு அப்படியே பிடிச்சிக்கிட்டு பழனியில் போய் இறங்கி அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து, இன்றைக்கும் ஞாபகம் இருக்குங்க, ஒரு 5 ரூபாய்க்கு பஸ் ஸ்டாண்டோட பாத்ரூமில் ஃப்ரெஷ்ஷப் ஆகிக்கிட்டு குளிச்சுட்டு படிக்கட்டில் ஏறி போய், நான் பெருசாக முருக தரிசனம்லாம் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. அங்கே புலிப்பாணி ஏதோ பூஜை பண்ணி போகர் வச்சதா சொல்கிறாங்களே, அந்த இடத்துல போய் உட்காந்தா போகர் அருள் புரிய மாட்டாரா? ஒரு ஏக்கம், கடை மூடி உட்காரும். சரி ரைட்டு. அங்கே ஒரு நபர் பழக்கமாக வர்றாரு. ஐயா நீங்கள் டாக்டர் தானே சொல்கிறீங்க, வருமாலாம் தெரியுங்கிறீங்க, பக்கத்தில் ஒரு சாமியார் இருக்கார், அவர் யூரினரி ப்ராப்ளமாக இருக்குது, கொஞ்சம் வந்து சரி பண்ண முடியுமா? சரி வாயா சாமியாருங்கிற.
பார்ப்போம். நேராக கனகம்பட்டியில் இறங்கி நேராக போய் பார்த்தா ஒரு மோட்ரு கொட்டாய்க்கு பக்கத்தில் சாமியாருன்னெலாம் சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு ஐயா வயசானவர் படுத்திருந்தார். ஒரு துண்டு மட்டும் கட்டிக்கிட்டு, சுற்றி கூட்டம், சுற்றி கூட்டம், விபூதியை போட்டு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கிட்டு இருக்கு. நான் அப்படியே நானும் போன அன்பரும் 3 பேர் உட்காந்துருக்கோம். அங்கே புதுசாக அறிமுகமான அன்பர், ஐயா ட்ரீட்மெண்ட்டு. ஐயோ என்ன ஐயா எல்லோரும் உட்காந்துருக்காங்க, நவுந்து வரட்டியா நான் போய் பண்ணுறேன். அப்படிலாம் யாரும் நவர மாட்டாங்க, நீங்கள் போய் நீங்களே விபூதி பூசுகிற மாதிரியே ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதானே, சரி பரவாயில்ல வந்துட்டோம். சத்தியமாக ஒரு பேர் கூட எனக்கு தெரியாது. நல்லா புரிஞ்சுங்க, சத்தியமாக அவரோட பேர் எனக்கு தெரியாது அந்த தருணத்தில். நேராக போய் எனக்கு தெரிஞ்ச, எனக்கெல்லாம் 80 வயசில் குருநாதர் இருந்தார். வருமானம் கற்றுக்கும் போதெல்லாம் குருகுல கல்வியாக கற்றுக்கிட்ட கல்வி. சரி, யூரினரி ப்ராப்ளம் தானே, யூரின் நரம்பெல்லாம் கிட்னி நரம்பெல்லாம் கரெக்டாக அப்படியே ட்ரை பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த நரம்பை ஃபுல்லாக இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். திரும்பி பார்க்குறேன், ஒரு ஆளையும் காணோம், எல்லாரும் ஓடிட்டாங்க. என்னடா அதுன்னு பார்க்குறேன், இவர் எந்திரிச்சு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கார். அவர் பார்த்தா எனக்கு என்ன, நம்ம வந்த பண்ணி நம்ம என்ன பிளெஸ்ஸிங்க்கு வந்தோமா இல்லை கல்யாணம் ஆகணும்னு கேட்குறதுக்கு வந்தோமா? நம்ம அதுக்கெல்லாம் வரலையே. இல்லை என் குடும்ப கஷ்டம் போகணுன்னா நான் வந்தது என் குருநாதரை தேடி. அங்கே வந்த இடத்துல ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்கு கூப்பிட்டாங்க, நான் சர்வீஸ் பண்ண போகிறேன். எனக்கு அவர் பேரே தெரியாது. கேட்டால் அவர் ஒரு சாமியார், ரைட்டு ஓகே. பாருங்கள், பிரதிபலன் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு தொண்டு செய்கிறதுனா அது இதுதான். அதற்கு பலன் உண்டு. பிளான் பண்ணிட்டு போகிறீங்கல்ல, அதில் எதுவும் நடக்காது. பிளானே பண்ணாதீங்க வாழ்க்கையில். வித்தவுட் பிளானிங் லைஃப் மாறும். இறைவனோட அருட்கடாட்சம், குருவோட அருட்கடாட்சம் அப்படி கிடைக்கும். நான் அப்படியே ஒரு காலை இது பண்ணிவிட்டு நானும் அவர் மூஞ்ச பார்க்குறேன், அவரையும் என் முகத்தை பார்த்து உடனே கையை அமுக்கி விடு அப்படின்னு. சரிங்கன்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற நரம்பெல்லாம் அமுக்குனதும் அவருக்கு யூரின் வந்துடுச்சு. அப்புறம் அவர் எந்திரிச்சு கொஞ்சம் தூரம் போயிட்டு யூரின் போயிட்டு திருப்பி வந்தார். திருப்பி அமுக்குன்னாரு, அமுக்கிக்கிட்டே இருந்தால் திருப்பி கூட்டம்லாம் வந்துருச்சு. கூட்டம் வந்ததும் சரி நம்ம வந்த பணி யூரின் போக முடியல, ரைட்டு ப்ரெஸ் பண்ணோம், பாயிண்ட்டு வேலை செஞ்சு யூரின் போயிட்டார். வந்த பணி முடிஞ்சு நமஸ்காரத்தை பண்ணிட்டு நான் வந்துட்டேன். நாங்கள் நைட்டு வந்துட்டு அப்புறம் நல்லா பொட்டை காடு தானே, ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த இடம். அங்கேயே உட்காந்தோம். நைட்டு ஒரு 10 மணிக்கு, 10 மணி 10:30 மணிக்கு அப்புறம் திருப்பி திண்டுக்கலுக்கு வந்து கனகம்பட்டியில் பஸ் ஏறி திண்டுக்கல்லில் வந்து இறங்கி, திண்டுக்கல்லேருந்து திருப்பி மதுரை வந்து, மதுரையிலேருந்து ராஜபாளையம் ரூட்டா தானிப்பாறை கிருஷ்ணன் கோயிலில் இறங்கி தானிப்பாறை வந்தோம். சதுரகிரி ஒரு அன்பர் கூப்பிட்டாரு, வாங்க சரி ஒரு ட்ரிப் அடிப்போமே. பௌர்ணமி 2 நாள் நிற்கிது, சித்ரா பௌர்ணமி.
ஏறியாச்சு. முதல் தடவை சதுரகிரி யாத்திரை ஏறியாச்சு. சதுரகிரி ஏறி சதுரகிரிக்கும் வந்தாச்சு. வந்து கரெக்டாக எங்கேயும் நான் எங்கே போனாலும் உடனே சாமியெல்லாம் கும்பிடலாம் மாட்டோம். வந்து நல்ல ஒரு ஜாலியாக உடம்ப ஃப்ரீயாக உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் சந்திர மகாலிங்கம் சுந்தர மகாலிங்கம் ரெண்டுத்தையும் பார்த்தேன். பொம்மை மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான், பெரிய ஃபீல்லாம் இல்லை. சந்தன மகாலிங்கம் சுந்தர மகாலிங்கம், நன்றி ஈஸ்வரா, மகிழ்ச்சி. எங்களோட இலக்கு அது இல்லை. நான் வந்ததுக்கான காரணம் தவசு குகையில் நைட்டு இருக்க முடியுமா, அதுதான் நம்மளோட பிளான். ஈவினிங் 4 மணி, நாங்கள் நினச்சோம் ஒரு 5 மணிக்கு ஏறுனா 1 ஹவரில் ஏறிடலாம், நைட்டு ஃபுல்லாக அங்கே ஸ்டே பண்ணலாம். 4:30 மணிக்கு அடிச்சா மழை, வெளுத்து ஊற்றிக்கிட்டு இருக்கு மழை. ஊற்றாத மழை ஊற்றுது. ஆனால் எப்படின்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஹிட்லர் மாதிரி இருப்போம் இந்த விஷயத்தில். Do or die. இன்றைக்கு இந்த இரவு பொழுது தவசு குகையில் இருந்தால் இருக்கணும், இல்லை செத்து போனாலும் பரவாயில்ல. அப்படியாப்பட்ட பிறவி வாழ்கிறதுல அர்த்தம் இல்லைன்னு நினைக்கிறாள். என் கூட வந்தவர் அழைச்சிக்கிட்டு தவசு குகைக்கு போகலான்னு பார்த்தது அவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. எங்களை கூப்பிட்டு வந்தவர் ஒரு வயசானவரோட பின்னால் வந்துட்டு இருக்கார். அவர் இன்னும் வந்தே சேரல. 4:30 5 மணிக்கு அடித்து வெளுக்குது மழை. அங்கேருந்த ஒரு ஐயாட்ட, ஐயா அந்த தவசு குகைக்கு எப்படி போகணும்? இதோ பின்னால் பாருங்கள், அந்த கொட்டாய்க்கு பின்னால் ஒரு பாதை ஏறும், அதில் ஏறுங்க, நேராக தவசு குகை. ரைட்டு. போனால் போலீஸ்காரன் திட்டுறான். அவர்கிட்ட இல்லை இல்லைங்கய்யா நாங்கள் அர்ஜென்ட் வேலையாக வந்திருக்கோன்னு பொய்யை சொல்லிவிட்டு ஒரு பாதையில் ஏறியாச்சு. பாதி தூரத்துக்கு மேலே ஏறினா முழு காடு, உண்ணி காடு போட்டு தலையெல்லாம் கிழிச்சு ரத்தம் வேற ஊற்றுது. ஏன்னா அது பாதையே இல்லை, அது மாடு போகிற பாதை. மாடு மேய்கிறதுக்கு போன பாதையை நாங்கள் ஒரிஜினல் பாதைன்னு நம்பி அப்புறம் அதில் போய் மண்டெல்லாம் கிழிஞ்சு ரத்தம்லாம் வந்து ரிட்டன் இறங்கி திரும்பி பார்த்தா பக்கத்தில் நல்ல ஒரு பாதை ஒன்று போகுது. அப்புறம் அந்த பாதையில் ஏறி அதுலேயும் ரூட்டை மாற்றிட்டோம். ஏன்னா பாதை காட்டுறதுக்குலாம் ஆள் கிடையாது. அப்போ மலையோட தாக்கம் குறையுது. அப்புறம் இப்படி போக வேண்டிய இடத்துக்கு நான் இப்படி போயிட்டோம். ஆனால் என்ன ஒரு அற்புதம்னா, இன்ன வரைக்கும் நான் சொல்கிற அந்த அனுபவம் யாருக்குமே இல்லை. நீங்கள் போயிருந்தவங்க இருந்தீங்கன்னா இந்த அனுபவம் வருதான்னு பாருங்கள். இப்படி எடுத்தாச்சு ரூட்டு, இப்படி போகிறோம். அப்போ ஒவ்வொரு மரத்துலேயும் ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டில் போட்டிருக்கு, இதற்கு மேல் ஓங்காரத்தை உச்சரித்த வண்ணம் மேலேறுங்கள். இதுதான் போர்டு, ஃபஸ்ட்டு போர்டு நான் படித்தது. என்னோட குரு உபதேசம் எனக்கு. ஓ பரவாயில்லையே, நல்லா இருக்கே. இல்லை நம்ம பெரிய ஸ்டைலாக தானிப்பாறை கீழேயே சட்டையெல்லாம் கட்டி கொடுத்தாச்சு. இருந்தது ஒரு வேட்டி ஒரு துண்டு, அதை போத்திக்கிட்டு ஏறிக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக மலையில் நனைஞ்சிருக்கு, சட்டை கிடையாது, மாற்று துணி இல்லை, ஏறியாச்சு. ஒவ்வொரு போர்டும் ஒவ்வொரு மெசேஜ் சொல்லுது. லௌகீக அந்த ஆசா பாசத்தை கடந்தவர்கள் மேலே ஏறுங்கள், இதற்கு மேல்.
மூன்று ஆசையை கடந்தவன், இப்படின்னு ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன். நான் ஏறி கரெக்டாக அங்கே நிற்கும் போது மணி 6, 6:30 இருக்கும். சரியாக மழை விடுது, இருட்டுது, கீழே லைட்டு போடுறாங்க மகாலிங்கத்தில். பட் குகை இங்கே இருக்குது, நான் இங்கே நிற்கிறேன். ஸோ இங்கே வந்தாச்சு. அன்றைய இரவு முழுவதும் தவசு குகையில் ஏதோ 18 சித்தர்கள் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு தவசு குகையில் வந்து தவம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சொல் இருக்குது, வாய்வழி சொல் இருக்குது. அதையும் அனுபவ பொண்ணு அங்கே சொல்லக்கூடிய சிவலிங்கம்னு ஒரு வெள்ளை கலரில் ஒரு கல் இருக்கும் உள்ளார, அது தலையிலேயே வந்த டயர்டில் தலையை வச்சு படுத்துட்டேன் சிவனேன்னு. முடியலை, அதுக்கு மேலே எனர்ஜி இல்லை. அப்புறம் அந்த எனர்ஜி வந்ததுக்கப்புறம் திருப்பி விடிய விடிய அந்த குகைக்குள்ளாரே இருந்த ஒரு அற்புதமான ஒரு தருணம்.